ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராமானுஜர் ஏன் துறவறம் மேற்கொண்டார்னு ஒரு ஆர்டிக்கிள் அன்னங்கராச்சாரியார் உபன்யாசத்துலேருந்து எடுத்து ஒருத்தர் எழுதியிருந்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ.
சிற்றெயிற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டர் ஒன்றினர் அற்ற பற்றர் சுற்றி வாழும் அந்தண் நின் அரங்கமே. திருச்சந்த விருத்தம். மரத்திலிருந்து உடைத்து எடுத்த நுனியில் பற்கள் போன்ற கூர்மை கொண்ட முற்றிப்போன மூன்று மூங்கில் குச்சிகளை ஏந்திய பற்றுக்களை துறந்த எம்பெருமானின் பரமார்த்திகத்தில் மனம் ஒன்றிய சந்நியாசிகள் அங்கும் இங்குமாகச் சூழ்ந்து வாழ்ந்திருக்கும் குளிர்ச்சி பொருந்திய சுனைகள் நிறைந்த திருவரங்கம். வஹதி மஹிளாம் ஆத்யோ வேதாஸ் த்ரைமுகைரர்முகைஃ வரதனுதயோ வாமபாகஸ் சிவஸ்ய வர்த்ததே. ததபி பரமம் தத்வம் கோபி ஜனஸ்ய வசம் மதம். மதன கதைர்ன க்லிஷ்யந்தே யதீஸ்வர சம்ஸ்ரயா. ராமானுஜரின் பெருமை பேசிடும் யதிராஜ சப்ததி வேதாந்த தேசிகர். நான்முகன் தன் தேவியை பிரிக்க ஒண்ணாதவனாய் தன் முகத்தோடு சுமந்திருக்கிறான். அழகிய தன் தேவியை பரமசிவனோ உடலில் பாதியாக்கிக் கொண்டான். பரம்பொருளான விஷ்ணுவோ கோபிகளிடம் காம வயப்பட்டு கிடந்தான். எதிராஜனுடைய திருவடிகளில் சரணம் புகுந்தவர் காம கிளேசங்களால் எப்போதும் வயப்பட மாட்டார்கள். ராமானுஜர் வாழ்ந்த காலத்தில் பெருகிக் கொண்டே போன அவர் கீர்த்தியினால் பொறாமை கொண்டவர்கள் கடவுளுக்குச் சமமான ஒரு மகாபுருஷரான எம்பெருமானார் மேல் அசூயை கொண்டவர்கள் சொல்லிய பழிச்சொல், குறிப்பாக மனைவியின் மேல் ஏற்பட்ட வெறுப்பின் காரணத்தால் தான் அவர் முனித்துவத்தை ஏற்றுக்கொண்டார் என்பது மிக பெரும் அபவாதம். உலகின் பல நிகழ்வுகளில் காரணமும் காரியமும் தலைகீழாகத்தான் புரிந்து கொள்ளப்படுகிறது. மனைவியின் மேல் கொண்ட வெறுப்பினால் துறவறம் பூண்டாரா, இல்லை துறவறத்தின் மேல் நாட்டம் வந்ததால் இல்லறத்தில் வெறுப்பு என்பதா என்பது உடையவருக்கு மட்டும்தான் தெரிந்திருக்கலாம். அவருடைய மனைவியோடு எதிராஜருக்கு ஏற்பட்ட மனக்கசப்புக்கு காரணங்களாக சொல்லப்பட்டவை: 1. ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளை இல்லத்திற்கு விருந்து கூட்டிக் கொள்ள வரச் சென்று அவர் உண்ட பின் எஞ்சியுள்ள மீதத்தை உண்டு கழிக்க எத்தனித்த போது வேறொரு திசை வழியாக உணவருந்த திருக்கச்சிகள் அந்நிய இனத்தவர் என்பதால் உடையவரின் மனைவி அவர் உணவுண்ட இலையை வீசி வெளியில் எறிந்து உண்ட இடத்தின் தீட்டு மறைய சாணமிட்டு கழுவி தானும் நீராடிச் சென்று வந்தது. 2. சில காலம் திருக்காஞ்சியில் எதிராஜரின் இல்லத்திலேயே வேறொரு பகுதியில் உடன் வாழ்ந்த குருநாதர் பெரிய நம்பிகளின் துணைவியாரோடு மிகவும் அற்பமான காரணங்களுக்காக ராமானுஜரின் துணைவி மனம் மாறுபட்டு நடந்து கொண்டது.
3. எதிராஜரின் மனைவியார் பசியோடு வந்த திருமாலின் நண்பர் ஒருவரை உணவு இல்லத்தில் இருந்தும் இல்லை என்று திருப்பி அனுப்பியது. மேற்சொன்ன சம்பவங்களை பார்க்கும்போது அவைகள் உண்மையானதே என்றாலும் கூட அது பற்றி ராமானுஜர் ஒருவருக்கு மட்டும்தான் தெரிந்திருக்க முடியும். கண்டிப்பாக அவருடைய எதிர்மறை விமர்சகர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்படியே மேற்சொன்னவை உண்மை சம்பவங்களாய் இருந்திருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த தனது குடும்பத்தின் நலம் பிரதானமாக எண்ணும் எந்த ஒரு இல்லத்தரசிக்கும் உள்ள சராசரி இயல்புகளாலேயே வெளிப்படுவதால் ராமானுஜர் போன்ற மகான் இந்த அல்ப காரணங்களுக்காக மனைவியை பிறந்தகம் அனுப்பி துறவரம் ஏற்றிருப்பார் என்பது ஏற்கவே முடியாதது. துறவரம் பற்றிய ரசமான சில குறிப்புகள். சம்சார சுக துக்கங்களினால் மனது மரத்து போய் சம்சார பந்தங்களை விட்டு அது கடந்த மன அமைதியை தேடுதல். வைணவத்தில் வைராக்கியம் என்ற சொல் ஓரளவு இந்த நிலையை குறிக்கும். 2. திருமாலின் திவ்ய சுரூபத்துடன் ஐக்கியமாக வேண்டும் என்ற பேராவலும் மற்றவர்க்கும் இதற்கு வழிகாட்ட எண்ணும் உயர்நோக்கும் காமாதி தோஷஹராம் பதாஸ்ரிதானம் ராமானுஜம் அதிபதிம் என்பது மகான் உடையவரின் பாதங்களை அடைய எண்ணும் எவருக்கும் காமக்லேசங்கள் தாமே மாண்டு போகும். நிவ்ருத்திர ஆகஸ்ய கிருஹம் தபோவனம், வைராக்கியம் ஏற்பட்டவருக்கு இருக்கும் எல்லாமே தபோவனம் ஆகும் என்றபடியாய் இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டே உடையவர் வைராக்கியமாய் இருந்திருக்கலாமே என்ற வாதங்களும் உண்டு. பெருமகான் கூரத்தாழ்வார் போன்றவர்கள் கிரகஸ்தாசிரமத்தில் இருந்து கொண்டே பரம விரக்தியர்களாய் வாழ்ந்தார்கள். 4. காளிதாசன் சொல்லுவான், வர்த்தகே முனி விருத்தினாம் வானப்பிரஸ்தம் பூண்ட வைணவர்களை தேடிக்கண்டுதான் பிடிக்க வேண்டும் என்று. பொதுவாக வைணவத்தில் சில பிரிவுகளில் ஆச்சாரியர்கள் கிரகஸ்தாசிரமத்தில் இருந்து கொண்டே வைராக்கியம் பழகுவது யதார்த்தமான ஒன்று. உடையவரின் சீடரான நஞ்சீயரிடம் பட்டர் திருவடிகளில் சரண் பற்றி துறவரம் கொண்ட உத்தமர். ஒருமுறை திருவேங்கடவனின் கைங்கரியத்தில் ஈடுபட்டிருந்த அனந்தாழ்வான் கேட்டாராம், வேர்த்த போது குளித்து விடாய்த்த போது புசித்து பட்டர் திருவடிகளே சரணம் என்றிருந்தால் உம்மை திருநாட்டில் நின்றும் தள்ளி விடுவாருண்டோ? எதுக்கு இந்த கோலம் பூண்டீர்?
இதன் பொருளாவது, பட்டரிடம் சரணடைந்து திருச்சேவைகள் செய்து பசித்தால் மட்டுமே புசித்து வேர்த்தால் மட்டுமே குளித்து இருக்கும் நஞ்சீயருக்கு மோட்ச வீட்டை, அதாவது அப்பரமன் திருவடியைச் சேர்வதை யார்தான் தடுக்க இயலும் என்பது. எம்பெருமானாரின் துறவரத்துக்கு காரணம் வைராக்கியம் தமக்கும் தம்மைச் சேர்ந்தவர்க்கும் பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவது. இதுவன்றி இல்லறத்தில் ஏற்பட்ட வெறுப்பினால்தான் உடையவர் துறவு பூண்டார் என்று பலகாலம் துணைவியராய் உடையவருக்கு சேவை செய்த மகாத்மியை அவர் தர்மபத்னியின் நடவடிக்கைகளை கொச்சைப்படுத்துதல் போன்றதான பெரும் குற்றம் வேறு ஏதுமல்ல. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி.